ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ரொம்ப சாஃப்டான Parotta எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லேயர் லேயராக அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சுட சுட எடுத்து அப்படியே நல்லா சூட்டோடவே நல்லா பரோட்டாவை அடிச்சுட்டு நல்லா சிக்கன் கிரேவி இல்லாட்டி மட்டன் குழம்பு, வெஜ் குருமா, சால்னா இதெல்லாம் ஊற்றி நம்ம பரோட்டாவை ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Parotta பார்த்திங்க அப்படின்னா லேயர் லேயராக அப்படியே சாஃப்டாக இருக்கும். சும்மாவே சுட சுட சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க, இல்லை அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவு நம்ம உப்பு எடுத்துக்கலாம், 4 டீஸ்பூன் அளவு ஜீனி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு முட்டை பிடிக்கல அப்படின்னா ஒரு 1/4 கப்பு தயிரை வந்து கெட்டியான தயிர் எடுத்து அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே வந்து அரை கப்பு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து பீட் பண்ணணும். நமக்கு அந்த உப்பும் ஜீனியும் வந்து இதில் நல்லா வந்து கரைஞ்சிடணும். இந்த மாதிரி கரைஞ்சது அப்படின்னா தான் நம்ம மாவில் சேர்த்து பிசையும் போது நமக்கு எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகி வரும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் 1 கிலோ அளவு நம்ம மைதா சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்து நம்ம Parotta செய்யும்போது தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடிக்கடி சாப்பிடாதீங்க, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டுக்குங்க. நான் வந்து 1 கிலோ அளவு மைதா எடுத்திருக்கேன், 5 கப் அளவு வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நம்ம கீழே வந்து உப்பு, ஜீனி, முட்டை, பால் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இந்த மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா வந்து மாவை பிசைஞ்சு விட்டுக்குங்க. மாவு வந்து நல்லா எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கிறணும். இந்த அளவுக்கு பெரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம பிசையும் போது நமக்கு மைதா மாவு வந்து நல்லா ஈஸியாக வந்து ஊறிடும். ஃபஸ்ட்டு வந்து 1 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு மாவை நல்லா பிசைஞ்சு பார்த்துக்குங்க. அப்புறம் பத்தலை அப்படின்னா ஒரு அரை கப் அளவு ஊற்றிக்கோங்க. 1 கிலோ மாவுக்கு இந்த அளவு தண்ணி வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மாவை வந்து நல்லா நம்ம பிசைஞ்சுக்கலாம். பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ தூரம் அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ நமக்கு அந்த அளவுக்கு Parotta வந்து சாஃப்டாக இருக்கும். பரோட்டாவுக்கு வந்து மாவு அழுத்தம் கொடுத்து பிசைகிறதுல தான் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் நல்லா மாவு இந்த அளவுக்கு ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம நல்லா கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம நல்லா வந்து மாவை பிசைஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், நம்ம கைக்கு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். நல்லா மாவை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிருங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு மாவு வந்து பிசுறு இல்லாமல் நல்லா வலுவலுன்னு நமக்கு வந்துடும். இப்போ வந்து நல்லா வந்து உள்ளங்கையில் கொடுத்து பிசைஞ்சிட்டு நல்லா இந்த மொழியில் வச்சு நல்லா அப்படி அழுத்தி விடுங்க. அப்போ வந்து நமக்கு கையும் வலிக்காது. இப்போ வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு தடவை பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு வந்து Parotta மாவு வந்து நல்லா சைனிங்காகவும் இருக்கும். மாவை ஊற வச்சுட்டு அடுத்து வீசும் போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம நல்லா வந்து ஒரு தடவை பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம பேடா போட ஆரம்பிச்சிடலாம். ஒரு பகுதி வந்து மாவை எடுத்துக்குங்க. மாவை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கையில் வச்சுட்டு உள் பக்கமாக நல்லா இந்த மாதிரி அமிழ்த்து விடுங்க. அமிழ்த்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு மேலே வந்து விரிசல் இல்லாமல் நல்லா நமக்கு மாவு வந்துடும். இந்த மாதிரி எல்லா மாவையும் வந்து நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா உள்ளே ப்ரெஸ் பண்ணுங்கள். உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு Parotta சைஸ்க்கு தக்கன நம்ம இதை வந்து நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அமிழ்த்தி விட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே வலுவலுன்னு மாவு வந்துடும். உங்களுக்கு மாவு விரிசல் கொடுக்குதுன்னா பிசைகிறதுக்கு பத்தலை, அதனால் நல்லா வந்து மாவை பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சு வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி பேடா போட்டுடலாம். மாவு வந்து பிசைய பத்தாமல் நீங்கள் வந்து Parotta போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு களி மாதிரி இருக்கும். அதனால் அளவான தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி நீங்கள் மாவை பிசைஞ்சு எல்லாத்தையும் நல்லா உருட்டி வச்சுடுங்க. கடைசி மாவை வந்து நல்லா இந்த மாதிரி உள்ளே டக் பண்ணி டக் பண்ணி நல்லா இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷேப் நல்லாவே வந்துடும். இப்போ இதையும் நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் அப்படியே எண்ணெயை வந்து தடவி தடவி வச்சிடணும். எண்ணெய் ஊற்றி வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒட்டாது. இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை வந்து நம்ம இது மேலே அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுடலாம். பெரட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு எப்படியும் நம்ம Parotta மாவை வந்து ஒரு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இந்த மாதிரி ஊற வச்சோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லா Parotta சாஃப்டாக இருக்கும். அதனால் நல்லா ஊற வச்சிடுங்க. நீங்கள் நைட் Parotta பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஈவினிங்லாம் மாவை பிசைஞ்சு ஊற வச்சிடுங்க. காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே பிசைஞ்சு ஊற வச்சிடுங்க. இப்போ நல்லா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட போர்டு இல்லை அப்படின்னா தாம்பழத்தட்டு இருக்குல்ல பெருசு, அது மாதிரியும் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட என்ன பெருசாக இருக்கோ இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் கிச்சன் கவுண்டரவே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மாவை எடுத்து வச்சுட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு லெஃப்ட் ஹேண்டை மேலேயும் ரைட் ஹேண்டை வந்து கீழேயும் வச்சு இந்த மாதிரி எடுத்து எடுத்து வீசினீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு வந்து ஈவனாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி வரணும் மாவு. அப்போ தான் உங்களுக்கு Parotta வந்து நல்லா லேயர் லேயராக வரும். இப்போ இதை அப்படியே வந்து ரோல் பண்ணிவிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுடுங்க. இப்போ இன்னொரு மாவுலையும் எப்படின்னு பார்க்கலாம். மாவை எடுத்து வச்சிடுங்க. வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை வந்து கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா விரல்லே நம்ம நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். மறுபடியும் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே வச்சுக்கோங்க, ரைட் ஹேண்டை கீழே வச்சுக்கோங்க. அதே ப்ராசஸ் தான். அப்படியே எடுத்து எடுத்து மாவை வீசி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், நீங்கள் ஈஸியாக Parotta போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 தடவை கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாக வந்துடும். கையை மட்டும் அப்படியே ரவுண்டாக கொண்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வந்ததுக்கப்புறமா அப்படியே ரோல் பண்ணி வச்சுடுங்க. என்னதான் செஞ்சாலும் உங்களுக்கு வரல அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நூல் பரோட்டாவும் ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மாவு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ரோலிங் பின் வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இது வந்து நீங்கள் நூல் பரோட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த மெத்தடு தான். இப்போ வந்து ஒரு கத்தி வச்சுட்டு நல்லா அப்படியே பக்கத்தில் வந்து கோடு கோடாக போட்டு விடுங்க. இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா தான் Parotta வந்து அந்த ஷேப்க்கு வரும். இது வந்து நல்லா அப்படி நூல் நூலாக உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாவை எல்லாத்தையும் நல்லா கோடு போட்டு விட்டுட்டு இந்த மாவை வந்து அப்படியே ஒன்று சேர்த்து விடுங்க. இதுவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா மெத்தட்லையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இதை அப்படியே என்ன பண்ணணும், நம்ம மேலே வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிடணும். எண்ணெய் தடவிட்டு நல்லா 2 கையிலையும் அப்படியே எடுத்து அப்படியே லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா அப்படியே இலக்கம் கொடுத்து நீண்டு வரும். இதையும் வந்து நீங்கள் அப்படியே ரோல் பண்ணி வச்சிடலாம். இதுவும் உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா இன்னொரு மெத்தடு இருக்குது. இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி விட்டுட்டு நம்ம சாரீ வந்து எப்படி மடிப்பு கொடுப்போம் அதே மாதிரியே நம்ம மடிப்பு கொடுக்கலாம். அதுலேயும் வந்து நமக்கு நல்ல லேயராக தான் வரும். அதனால் நீங்கள் உங்களுக்கு இதில் எந்த மெத்தட் ஃபாலோ பண்ண ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்ல எல்லாம் எந்த மாற்றமும் இருக்காது. உங்களுக்கு எப்படி செய்ய வருதோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுக்குங்க. மடித்து விட்டுட்டு ரெண்டு கார்னரையும் பிடிச்சி நம்ம இந்த மாதிரி தட்டும் போது மாவு வந்து நல்லா இலகி வரும். இப்போ இதையும் வந்து நம்ம நல்லா வந்து ரோல் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவையுமே நம்ம வந்து தேய்ச்சி வச்சுக்கலாம். அடுத்து வந்து நம்ம கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு நம்ம மாவு வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி தட்டும் போது தான் நமக்கு வந்து அப்படி லேயர் மாறாமல் வரும். நீங்கள் மதுரை பன் Parotta பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக மட்டும் தட்டிட்டு எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துருங்க. நீங்கள் புரோட்டாவா செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் இப்படி தட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக ஈவனாக வந்து இந்த மாதிரி வந்துடும். ஆனால் கையில் மட்டும் எண்ணெய் தொட்டுக்கணும். எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா லேயர் லேயராக வரும். அழுத்தி விட்டுறாதீங்க, இந்த மாதிரி தட்டி மட்டும் எடுங்க. இப்போ வந்து நல்லா தோசைக்கல்லை வந்து காய வச்சுக்கலாம். இதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். Parotta வந்து கடலெண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா தான் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச மாவெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு மேலே கொஞ்சம் அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. புரோட்டானாவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாங்க செய்யணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. மேலே வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு உள்ளே இருக்க மாவெல்லாம் வந்து நல்லா வேகும். நல்லா ஹையில் வச்சு மேலே மட்டும் சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து உங்களுக்கு மாவாக இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம தோசை கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி அமிழ்த்தி அமிழ்த்தி விடணும். நல்லா திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வச்சு வேக வைக்கும் போது தான் மாவு வந்து நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா வந்து உங்களுக்கு கோல்டு கலரில் Parotta வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடுங்க. இதை எடுத்து நம்ம வந்து அந்த பலகையில் வச்சுக்கலாம். பலகையில் வச்சுட்டு நம்ம கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா இந்த Parotta சூடாக இருக்கும் போதே நல்லா நம்ம கையை வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுறணும். ஆறுச்சு அப்படின்னா உங்களுக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால சூடாக இருக்கும் போதே நல்லா இந்த மாதிரி நல்லா தட்டிடுங்க. இந்த மாதிரி தட்டும் போது நமக்கு Parotta நல்லா அப்படியே லேயர் லேயராக சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தட்டி எடுத்த உடனேயே ஒரு புரோட்டாவை எடுத்து சூடாக சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட் வரும்போது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மாவு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே பிசைஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா மாவு நீங்கள் அடுத்து வீசி வீசி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டான Parotta ரெடி ஆகிடுச்சுன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ½ kg மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நீங்களே வந்து பழகிடுவீங்க. இப்போ இந்த புரோட்டாவுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக mutton gravy, chicken gravy, veg kurma, சேர்வா இது எல்லாமே நம்ம வீடியோலேயே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதுக்கு சிக்கன் கிரேவியோடு தான் சர்வ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். கெஸ்ட் வரும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் சீக்கிரமாகவே மாவை பிசைஞ்சு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இந்த Parotta கூட சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உண்ணலாம் சேனலை லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.